நமது உடலில் வரும் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு வியாதிக்கும் ஒரே காரணம் இரத்தம் கெட்டு போவது. அந்த இரத்தத்தை சுத்தம் செய்தால் சுத்தமான இரத்தம் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு வியாதிகளை குணப்படுத்துது. இரத்த சுத்தி பானம் அப்படிங்கிற பானத்தை நீங்களே வீட்டில் தயாரிச்சு சாப்பிட்டீங்கன்னா அது ரத்தத்தை சுத்தம் செய்யும். ரத்தம் சுத்தமானால் அந்த சுத்தமான ரத்தம் உடம்பில் உள்ள எல்லா உறுப்புகளையும் எல்லா செல்களையும் குணப்படுத்தும். இந்த ரத்த சுத்தி பானம் எப்படி தயாரிக்கிறதுன்னு பல வருடங்களாக நம்ம பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க அந்த வீடியோவை பார்த்து நீங்க வீட்டிலேயே தயாரிச்சுக்கலாம். இந்த ரத்த சுத்தி பானத்துல மொத்தம் ஐந்து முக்கியமான பொருள்கள் இருக்கு. இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், மலைத்தேன், ஆப்பிள் சிடார் வினிகர். இந்த ஐந்து பொருள்களை எந்த விகிதத்தில் எப்படி கலந்து எப்படி கொதிக்க வைத்து எப்படி தயார் செய்வது என்பதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை நாம் பல வருடமாக கற்றுக் கொடுத்து வருகிறோம். நீங்க ரத்த சுத்தி பானம் தயாரிக்கிறதுக்கான ஃபார்முலாவை என்னோட வீடியோவை பார்த்துட்டு வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டு ரத்தத்தை சுத்தம் செஞ்சு உங்கள் உடம்புல இருக்கிற எல்லா வியாதிகளையும் குணப்படுத்திக்கிங்க. ஒருவேளை இந்த ரத்த சுத்தி பானம் உங்களுக்கு தயாரிக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நீங்க அம்மி தற்சார்பு சந்தையில வாங்கிக்கலாம். ஏஏ எம்எம் ஐஏ டாட் காம்ல போய் ரத்த சுத்தி பானம் டைப் அடிச்சீங்கன்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆன்லைன் மூலமா பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்கள் nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு ரத்த சுத்தி பானம் வேணும்னு சொல்லி நீங்க கொரியர் மூலமா நீங்க வாங்கிக்கலாம். இப்படிக்கு healer baskar.